இங்கிலீஷில் ரொம்ப ஈஸியாக பேசுகிறதுக்கு நாம் ஒரு சிம்பிள் டெக்னிக் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இந்த செக்மெண்ட்டில் ஒரு படம் கொடுத்துருவோம். அந்த படத்தை பார்த்து நாம் இங்கிலீஷில் சென்டென்சஸ் க்ரியேட் பண்ணணும். இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு இது ஒரு ஈஸியான டெக்னிக்குங்க. உதாரணத்துக்கு உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் என்ன பொருள் பார்த்தாலும் சரி, ஒரு மொபைல் பார்த்தாலும் சரி, அல்லது ஒரு டிவியை பார்த்தாலும் சரி, இல்லை உங்கள் கண்ணு முன்னாடி நீங்கள் என்ன படம் பார்த்தாலும் சரி, அதை பற்றி உங்கள் மனசுக்குள்ளே தினம் ஒரு 5 சென்டென்ஸோ ஒரு 6 சென்டென்ஸோ டெய்லி நீங்கள் க்ரியேட் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் நான் ஒரு குழந்தையோட படத்தை கொடுத்துருக்கேன். இதை வச்சு நம்ம ஒரு 4-5 சென்டென்சஸ் க்ரியேட் பண்ணலாம். இப்போது இந்த படத்தில் நாம் ஒரு குழந்தைய பார்க்குறோம். இந்த படத்தில் நாம் ஒரு குழந்தையை பார்க்கிறோம். இதை எப்படி நம்ம வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது? We see a baby in this picture. We see a baby in this picture. இந்த படத்தில் அந்த குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கு? அந்த குழந்தை புன்சிரிப்பு சிரித்து கொண்டிருக்கிறது. குழந்தை புன்சிரிப்பு சிரித்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி இங்கிலீஷில் சொல்றது? The baby is smiling. The baby is smiling.
இப்போ இந்த குழந்தை எது மேலே உட்காந்துட்டு இருக்கு? இந்த குழந்தை புல்வெளி மேலே உட்காந்துட்டு இருக்கு. அது புல்வெளியின் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? It is sitting on the meadow. It is sitting on the meadow. புல்வெளியை இங்கிலீஷ்ல மெடோன்னு சொல்லுவோம்.
இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கா? குழந்தை மிகவும் அழகா இருக்கிறது. எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது? The baby is very beautiful. The baby is very beautiful. உங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கா? Is there a baby in your house? உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் குழந்தைய பற்றியோ அல்லது உங்கள் ரிலேஷனோட குழந்தைய பற்றியோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைய பற்றியோ ஒரு 4-5 சென்டென்சஸ் காமன் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. அடுத்த படத்தை பாருங்க. முயல், யானை இது ரெண்டும் கொடுத்துருக்கேன். இதை வச்சு நீங்கள் சென்டென்சஸ் கிரியேட் பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு 4 மணிக்கு வீடியோ போஸ்ட் ஆகும். அந்த வீடியோவில் இந்த முயலையும் யானையும் வச்சு நம்ம சில சென்டென்சஸ் கிரியேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.